நான் வேணாலும் கூட வர்றேன். நம்ம போய் பொன்னி எங்க இருக்கான்னு பார்க்கலாம்.
இல்லப்பா, நீங்க யாரும் வர வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
நீ போய் பார்த்து கூப்பிட்டா மட்டும் வந்துட போறாளா அவ? அவ திமிர் பிடிச்சவ. நீ என்னதான் போய் கெஞ்சி கூத்தாடினாலும் அவ இங்க வரமாட்டா. போனவ போனவளாவே இருக்கட்டும், விடு. அதுதான் உனக்கும் நல்லது, இந்த குடும்பத்துக்கும் நல்லது.
மா, அப்படிலாம் என்னால விட முடியாதுமா.
டேய், அவ உன் கூட சேர்ந்து வாழ போறது இல்லைங்கிற முடிவோட இருக்கிறதா சொன்னாளே, புரியலையா உனக்கு?
அது ஏதோ அவ கோவத்துல சொன்னதுமா. அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? தப்பு நம்ம மேல இருக்கு. அதுக்காக பொன்னி காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்க கூட தயங்க மாட்டேன்.
போடா போ, போய் அவ கால்ல போய் விழு. நான் சொல்றத என்னைக்குமே நீ கேட்டுறாத. இதெல்லாம் நான் பாக்குறதுக்கு பேசாம நான் செத்துடலாம் போல இருக்கு.
மா, ஏம்மா?
மா, அம்மா,
ஜெயா,
மா
என்னம்மா நீங்க?
ஜெயா, ஜெயா, அம்மா சீக்கிரம் போ.
மா, பிரீத்தி கொஞ்சம் தண்ணி கொண்டு வா போ.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
மா
பிரீத்தி கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
ஒன்றும் இல்லை, சரியா போயிடும், சரியா போயிடும்.
பிரீத்தி அக்கா, அம்மா இந்தாங்கம்மா.
தண்ணி குடி.
மா.
சக்தி, பொன்னியை தேடி கிளம்பிட்டியா?
ஆமாப்பா.
ம்.
சக்தி, அவளை எதுக்கு நீ இப்ப தேடி போற? அவதான் இந்த வீட்டை விட்டு போயிட்டால, அப்புறம் எதுக்கு நீ அவளை தேடி போய் கூப்பிடணும்?
ஏமா கூப்பிடக்கூடாது? பொன்னி மேலதான் எந்த தப்பும் இல்லையே. தான் மேல எந்த களங்கம் இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு தானே பொன்னி இங்கிருந்து போயிருக்கா. இந்த வீட்டுல வாழ்றதுக்கான எல்லா தகுதியும் உரிமையும் பொன்னிக்கு இருக்கு. பொன்னி இங்கிருந்து போனப்பே நானும் போயிருக்கணும். அப்ப உங்களுக்கு உடம்பு சரியில்லாதனாலதான் என்னால போக முடியல. இப்ப நீங்க நல்லா இருக்கீங்க. இப்ப சொல்றேன், பொன்னி எங்க இருந்தாலும் சரி, நான் அவளை தேடி கண்டுபிடிப்பேன்.